ஆந்தைக்கு ஈர்ப்பு சக்தி உண்டு, பண ஈர்ப்பு சக்தி உண்டு. aanthai இருக்கும் இடத்தில் நன்மையே நடக்கும். நம்ம காலையில் சூரிய உதயத்தில் எழுந்திரிச்ச உடனே ஒரு aanthai ஃபோட்டோ எடுத்து பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கடன் நிவர்த்தி, பண வரவு, சில விஷயங்கள் நம்ம பிளாக்கேஜ் உடையும். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு பார்த்திங்கனாக்கா வாஸ்து பற்றி தான். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஒரு சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போகும்போது பூனை இந்த சைடு போனால் ஒரு சகுனம், இந்த சைடு வந்தாக்கா ஒரு நல்ல விஷயம், இல்லை நேராக ஓடினா சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பூனைக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி இன்றைக்கி எல்லோரும் aanthai அப்படி நைட்டு கத்துனாக்கா பயப்படுவோம் இல்லையா, aanthai கத்துது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஆந்தைக்கு மிகவும் மகத்தான ஒரு சக்தி உண்டு. அது வளர்க்காத வீடுகளே கிடையாது. ஒரு காலத்தில் எல்லாருமே எப்படி கிளி வளர்த்தாங்களோ அதேமாதிரி ஆந்தையும் வளர்த்துருக்காங்க. அரண்மனைகளில் கண்டிப்பாக அரண்மனையில் aanthai இருந்திருக்கு. aanthai ஒரு சில நேரத்தில் மட்டும்தான் அதோட நெகட்டிவ் எனர்ஜியை ஃபாலோ பண்ணும். அது எப்போனா அதை நம்ம துன்புறுத்தினாலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப அதை வந்து நம்ம ஹராஸ் பண்ணாலோ மட்டும்தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அதோடைய சவுண்ட் எப்படி நாகப்பாம்பு நீங்கள் அதை அழகாக தட்டி தடவி கொடுத்தீங்கன்னா அது பாட்டுக்கு பேசாமல் இருக்கும், அப்படியே கடித்தாலும் விஷம் இருக்காது. ஆனால் அது கிராஸாக அப்படி கொத்துனா மட்டும்தான் அந்த அந்த பாய்சன் பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பல்லு கீறி பல்லு பாய்சன் பட்டு அந்த வழியாக தான் பாய்சன் போகும். நேராக கடித்தாலும் பாய்சன் கிடையாது. ஒரு பாம்பு கடிக்கும் பொசிஷனை பொறுத்து தான் உங்களுக்கு ஏறும். நேராக அப்படி கொத்துனுச்சுனாக்கா அது வந்து கோவத்தில் கொத்துறது. அவனை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிச்சுன்னா அப்படி கிராஸாக கொத்தும். இப்படி கிராஸாக கொத்தும் போது தான் என்ன ஆகும்னா அதோட ஈர்களில் சின்ன சின்ன பேக்காக தொங்கிக்கிட்டே இருக்கும். அந்த பேக்கோடு அந்த பல்லு போட்டு தான் போகும். பல்லில் விஷயம் கிடையாது என்றைக்குமே பாம்புக்கு. பாம்புகள் அந்த கிடைக்கிது அந்த பேக்காக இருக்கும். அந்த பேக்கை பஞ்ச் பண்ணி அதோடு சேர்த்து தான் அதை பஞ்ச் பண்ணும். அது எப்போனா உச்சநிலை கோபம் இருந்தால் மட்டும்தான். சாதாரணமாக ஒரு பாம்பு கடிச்சிச்சுனாலும் யாரும் இறக்கிறதே கிடையாது. ஸோ பார்த்திங்கன்னா எப்படியாவது சின்ன சின்ன பாய்சன் இருக்கும், அது வந்துடுவாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தான் ஆந்தைக்கும் அதை நம்ம கொடுமைப்படுத்தினாலோ அதை துன்புறுத்தினால் மட்டும்தான் அது வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனை அது வந்து ஃபாட் பண்ணும். ஸோ ஒரு பார்த்திங்கனாக்கா ஒரு அரண்மனையாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும், ஆந்தையை காலையில் எழுந்தவுடன் பார்க்கும் ஒரு ரகசியம் இருந்தது. எல்லோரும் சொல்லுவாங்க ஆந்தையா, ஆந்தைனா நெகட்டிவாக தானே சொல்லுவாங்க. ஆந்தைக்கு ஈர்ப்பு சக்தி உண்டு, பண ஈர்ப்பு சக்தி உண்டு. aanthai இருக்கும் இடத்தில் நன்மையே நடக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே உண்டு. என்ன பண்ணுவாங்க, ஒரு வீட்டில் ஆண்டை வளர்க்க முடியல அப்படின்னா aanthai படத்தை வச்சு பார்ப்பாங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே பார்த்திங்கன்னா எப்படி எண்ணெய் பார் யோகம் வரும்னு ஒரு கழுதை படம் பார்க்குறாங்களோ வைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஆந்தைக்கும் ஒரு சக்தி உண்டு. அந்த ஆந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வளர்க்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு ஃபோட்டோ, நல்லா கலர்ஃபுல் ஃபோட்டோ வாங்கி பெட்ரூமில் வச்சுட்டு நம்ம டெய்லி பார்க்கலாம். குழந்தைங்க பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். பார்த்தா ஒரு வைப்ரேஷன் இருக்கும், ஒரு நெகட்டிவிட்டி தாட் இல்லாமல் பாசிட்டிவ் தாட் வரும். ஸோ அதுதான் ஆந்தையோட விஷயம். சரி, என்னடா ஊரெல்லாம் வந்து ஆந்தையை வந்து தப்பாக சொல்கிறாங்க, இவர் மட்டும் அப்படி சொல்கிறான்னு நான் எவிடன்ஸ் இல்லாமல் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது மெட்டலில் இதை பண்ணியிருக்காங்க. பார்த்திங்கன்னா சவுண்டு வரும் பாருங்கள், எவ்வளோ வாசுவான ஆந்தையோடைய உருவத்தை செதுக்கி வச்சுருந்துருக்காங்க. அரண்மனையில் உள்ளது தான் அரண்மனை. அதேமாதிரி பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஜமீன் வீட்டில், பெரிய பெரிய வீட்டில் எல்லாருமே பத்திரமா என்ட்ரன்ஸில் வச்சுருப்பாங்க இந்த வீட்டில். ஏன் aanthai நெகட்டிவ் அப்படின்னாக்கா இதை வந்து ஏன் வச்சுருக்க போகிறாங்க, இந்த மாதிரி ஒரு டால்ஸ் ஏன் சென்றாங்க, ஐடல் பஞ்சலோகத்தில் எதுக்கு செய்கிறாங்க, இந்த சவுண்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆக இங்கே பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஓட்டை வச்சுருப்பாங்க, இங்கே ஓட்டை இல்லை, ஏதோ ஒரு காரணம் இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் பார்த்திங்கன்னா இது என்னோட கணிப்பு பார்த்தீங்கன்னாக்கா இது ட்ரையாங்கிள் ஃபேஸில் ட்ரையாங்கிள் இருக்கும் இந்த செல்ஸ்லாம். அப்போது ஒரு ஆந்தையை வீட்டில் நெகட்டிவ் இருந்தாங்கன்னா இது மாதிரி ஒரு ஐடலாக வைக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் இதற்கு மிகவும் முக்கியம் கொடுத்துருக்காங்க. அந்த aanthai வழிபாடு அப்படிங்கிறது வந்து இதுக்கு போது பூஜை பொருட்கள்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, வச்சு பார்த்தாலே போதும். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது உலோகத்தில் செஞ்சுருக்காங்க, பார்த்திங்கன்னா இது உட்டில் செஞ்சுருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டுமே aanthai தான். ஸோ இதுமாதிரி இது எல்லாமே பழைய காலத்து ஆன்டிக் ப்ராடக்ட்ஸ் தான் நான் சொல்கிறது. அப்போது பழைய காலத்தில் கூட நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் இருந்திருக்காங்க. ஆனால் அதில் பாருங்கள், மெட்டல் சேர்க்காம இருந்ததே கிடையாது. இது உட்டில் இருக்குது, ஆனால் கண் அந்த லெக் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மெட்டலில் செஞ்சுருக்காங்க. ஸோ அப்போது ஒருத்தவங்க வீட்டில் கண்டிப்பாக இந்த aanthai சிலையாகவோ ஃபோட்டோவாக வீட்டில் இருந்திருக்கு. இதை வச்சு டெய்லி பார்த்துருக்காங்க, நன்மையாக அடைஞ்சிருக்காங்க. அதனால இது வந்து எக்ஸாம்பிளாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அதனால் aanthai ஐடியல் இல்லைன்னா ஃபோட்டோ, இது ரெண்டையுமே வச்சு நம்ம பார்க்கலாம். எப்போல்லாம் பார்க்கலாம்? காலையில் எழுந்திரிச்சோடனே பார்க்கலாம், தூங்கும் போது கூட பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்ம காலையில் சூரிய உதயத்தில் எழுந்திரிச்ச உடனே ஒரு aanthai ஃபோட்டோ எடுத்து பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கடன் நிவர்த்தி, பண வரவு, சில விஷயங்கள் நம்ம பிளாக்கேஜ் உடையும். நம்ம எண்ணத்தில் உள்ள ஆறா சொல்லுவாங்களே, அந்த பிளாக் ஆறான்னு சொல்லுவாங்க. எந்திரிச்ச உடனே காலையில் எழுந்திரிச்சு பீட மூலத்தில் முடித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் இதுமாரி ஒரு aanthai ஒரு ஃபோட்டோ இல்லை ஐடியலாக இருந்தாலோ நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக அந்த aanthai வழிபாடு, அந்த வழிபாடு தான் நமக்கு சாமி கும்பிடுறதுல வழிபாடோடு சென்றால் அந்த வழி ரொம்ப கிளியராக இருக்கும். அந்த போகக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இருந்துச்சுனாக்கா அதை மூவ் பண்ணிவிட்டு அதை சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லியிருக்காங்க பெரியவங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா aanthai வைக்கலாமா வேண்டாமாங்கிறதுக்கு அந்த காலத்தில் வச்சுருக்காங்கிறதுக்கு நான் தான் உங்களுக்கு நான் காமிச்சேன். ஸோ அதனால் தாராளமாக வைக்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கக்கூடியது, ஒரு வசிய சக்தியை கொடுக்கக்கூடியது, ஒரு ஈர்ப்பை கொடுக்கக்கூடியது தான் ஆந்தையின் உருவம். இந்த உருவத்துக்கு ஒரு அமைப்பு இருக்குது, அது உயிரோடு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சக்தி உண்டு. ஸோ அட்லீஸ்ட் ஒரு இமேஜினேஷன், அந்த aanthai மாதிரி ஒரு இமேஜினேஷன் பண்ணிவிட்டு aanthai நிற்கிற மாதிரி இருந்தாலே உங்களுக்கு பார்க்கலாம். என்கிட்ட எந்த படமுமே இல்லை அப்படின்னா கண்ணை மூடிட்டு காலையில் ஒரு aanthai ஃப்ரண்ட்டில் நின்னா அது ஃபேஸ் இருக்கும் இல்லையா, அப்படி பார்த்துட்டு முடித்தா கூட நமக்கு நல்ல ஒரு ஃப்ளரிஷ்மெண்ட் கிடைக்கும், ஒரு தாட், குட் தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் திங்கை பாசிட்டிவாக ஆக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஆந்தைக்கு உண்டு. போகும் காலத்தில் வரும் காலத்தில் தான் இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து aanthai நைட்டில் வித்தியாசமாக சவுண்ட் இட்டு இப்படி பார்க்குது இல்லையா, அதனால் பார்த்து பயந்துட்டாங்க ஒரு காலத்தில். ஆனால் இதோடைய எனர்ஜி குட் எனர்ஜி, வீட்டில் படமாகவும் இது மாதிரி பொருளாக இந்த காலத்தில் வச்சுருக்காங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சேன். ஸோ அதனால் aanthai வழிபாடு மீன்ஸ் வழிபாடோடு நம்ம காலையில் வீட்டில் அந்த aanthai படத்தை வச்சு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் கருத்து. நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.